நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். Revathy Shanmugam kavingar veetu samayalum channel இன்னைக்கு ஒரு அவியல் பண்ண போகிறேங்க. இது வந்து மலேசியா பக்கம் பண்ணுற அவியல். இந்த அவியல் பார்த்தீங்கன்னா நம்ம பண்ணுற மாதிரி தேங்காய் எண்ணெயில் தேங்காய் எண்ணெய் பச்சையாக ஊற்றி தேங்காய், சீரகம், பச்சை மிளகா அரைச்சி ஊற்றி அந்த மாதிரி இல்லாமல் இது தேங்காய் பால்லாம் போடுவோம். ஆனால் அதே சமயம் கொஞ்சம் வித்தியாசமாக கரம் மசாலா அந்த வாசனையெல்லாம் சேர்ந்தது மாதிரி இருக்கும். இந்த காய்கறிகளும் பார்த்தீங்கன்னா எல்லாம் கலந்த காய்கறிகள் தான் அது போட போகிறேன். இது ஆக்சுவலாக பல வருஷங்களுக்கு முன்னாடி 92, கிட்டத்தட்ட 32 வருஷம் முன்னாடி என்னோட அண்ணன் வந்து இந்த புக்கை கொடுத்தாங்க எனக்கு. அதில் ரொம்ப ராமா அப்படிங்கிறவர் எழுதியிருக்கார் அந்த புக்கை. அவர் பல்வேறு பரிமாணங்கள்லாம் தாண்டி இந்த சமையலில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டை வந்து அதில் அவர் எழுதியிருக்காரு. அவ்வளோ நல்லா இருந்தது. எதேச்சியாக புக்ஸ் எல்லாம் பிரிக்கும் போது அந்த புத்தகம் கிடைச்ச போது அதுலேருந்து ஒரு 2-3 டிஷ்ஷு செஞ்சு காமிக்கலாம். ஏன்னா ஏற்கனவே நான் பண்ணது வந்து பல வருஷங்களுக்கு முன்னாடி பண்ணது, அப்போ எல்லாரும் என்ஜாய் பண்ண ஒரு விஷயம். சரி, அதையும் திரும்ப பண்ணி காமிக்கக்கூடாதுங்கிறதுனால தான் இன்றைக்கி அதை எடுத்துட்டேன். அதை தான் இப்போ பண்ண போகிறேன். ஸோ thanks to எங்கள் அண்ணன் ராமா அவர்களுக்கும். இன்னொன்று என்னென்னா, இப்போ இந்த காய்கறிகள்லாம் பார்த்தீங்கன்னா இதுக்கு தேவையான காய்கறிகளை பார்க்கணும் இல்லையா? இதுக்கு வந்து நான் ஒரே ஒரு சின்ன உருளைக்கிழங்கு, 3 கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். இது ஒரு சின்னதாக ஒரு கேரட்டு, ஒரு துண்டு பூசணிக்காய். இது வந்து நீங்கள் பரங்கிக்காவும் போட்டுக்கலாம் அல்லது பூசணிக்காய் நம்மளோட இஷ்டம். ஒரு 3 பீன்ஸ் எடுத்து நறுக்கி வச்சுருக்கேன். ஒரே ஒரு வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை, பச்சை மிளகாய் மட்டும்தான் இதனோட காரத்துக்கு. அதனால் பச்சை மிளகா 4-5 பச்சை மிளகா போட்டு வச்சுருக்கேன். ஸோ அதுக்கு தேவையானதை எடுத்துக்கலாம். கொஞ்சம் தயிர், அதுக்கப்புறம் சோம்பு பொடி, சீரகப்பொடி, தேங்காய் பால் கெட்டியாக ஒரு பெரிய கப்பால் ஒரு கப் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதில் தாளிக்கணும். அதே சமயம் கரம் மசாலா நான் இந்த தடவை அன்னம்ஸ் ரெசிபிஸ் இருக்குது இல்லையா, அன்னம் கிட்ட கரம் மசாலா வாங்கினேன். இன்னொருத்தவங்க கேட்டாங்கன்னு வாங்கி அனுப்பினேன் நிறைய பொடி வகைகள்லாம். அதில் இந்த கரம் மசாலா மட்டும் நானும் எனக்கும் சேர்த்து வாங்கிக்கிட்டேன். ரொம்ப நல்லா இருந்தது. விளம்பரம் கிடையாதுங்க, நான் அனுபவிச்ச ஒரு நல்ல சந்தோஷமான விஷயத்தை தான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். Very neatly packed and flavours அவ்வளோ நல்லா இருந்தது. இப்போ அதான் அந்த கரம் மசாலா யூஸ் பண்ண போகிறேன். ஆக்சுவலி அவங்க இந்த இஞ்சி பூண்டு விழுதும் வச்சுருக்கேன். இதில் கரம் மசாலா போடும்போது இவங்க வந்து தாளிக்கிறதுக்கு கரம் மசாலா சொல்லியிருக்காங்க, அதுக்கப்புறம் கரம் மசாலான்னு. பட் அந்த அளவு போடும்போது நம்ம எங்கள் வீடுக்கு ஏற்ற மாதிரினா கொஞ்சம் ஸ்பைஸ் கம்மிங்கிறதுனால நான் கரம் மசாலா சேர்க்கலை. அந்த ஹோல் ஸ்பைஸ்ன்னு சொல்லுவாங்களே, பட்டை லவங்கம் அதெல்லாம் அது சேர்த்துக்கலை. பிரியப்படுறவங்க இப்போ இந்த ஸ்டேஜில் அதை நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் வந்து நம்ம எண்ணெய் ஊற்றிருக்கேன். ஒரு 2 கீழே விழுந்துருச்சு, மெதுவாக எடுத்துக்கிறேன். இந்த எண்ணெய் காஞ்சிருச்சு. காஞ்ச உடனே இந்த வெங்காயம், ஒரே ஒரு வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன், அதை போட்டுடலாம். காரத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு 4-5 பச்சை மிளகா. நம்ம வேறு எதுவும் இதில் சேர்க்க போகிறதில்ல, அதனால பச்சை மிளகா தான் காரத்துக்கே.
இதில் கொஞ்சம் உப்பு சேர்த்துடலாம். வெங்காயம் வதங்கும் போது வெங்காயம் ஓரளவு கொஞ்சம் நிறம் மாறி வதங்கணும். அந்த வெங்காயம் வதங்கும் போதே இதில் கொஞ்சமாக மஞ்சள் தூள், இன்னும் கொஞ்சம் வதங்கணும். இப்போ இது நல்லா இந்த மாதிரி வதங்கணும், ப்ரௌனாக வதங்கணும்னு போட்டிருந்தாங்க. அதே மாதிரி வதக்கியிருக்கேன். காய்கறிகள் இந்த காயும் வச்சுருக்கோம் இல்லையா, இதையும் போட்டுடலாம். அதோட இஞ்சி பூண்டையும். இப்போ இது நல்லா கொஞ்சம் வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம அதில் தண்ணி ஊற்றி வேக விடணும். கொஞ்சம் நல்லா தண்ணியை ஊற்றி வேக விடலாம். இது வதங்கட்டும். அந்த இஞ்சி பூண்டோட பச்சை வாசனையும் போகணும். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த புஸ்தகம் தான் நான் இப்போ வந்து எடுத்து செய்கிற ஒரு டிஷ் இது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் அண்ணனோட பேரை போட்டு அவருக்கு எழுதி கொடுத்துருந்தாரு. அவர் தன்னோட கைப்பட கையெழுத்தும் போட்டு கொடுத்துருந்தாரு. இதில் 92 அக்டோபர் 29ஆம் தேதி கொடுத்துருக்காரு. அந்த சமயத்தில் அண்ணன் கொடுத்த கையோடு உனக்கு தானே இதில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட், ஆனால் நீ நிறைய பண்ணுவ, அதனால உனக்கு நீ ட்ரை பண்ணு அப்படின்னு சொல்லி அண்ணன் நிறைய கொடுத்தாங்க. இதில் வெஜ் நான்வெஜ் ரெண்டும் வந்து நான் வெஜிடேரியன் மட்டும் பண்ணிகிட்டு இருந்தேன். ஆக்சுவலாக அப்போ பண்ணும்போது தான் ரொம்ப பிடிச்சது எல்லாருக்குமே. அந்த வகையில் பல வருஷங்கள் கழிச்சு என் கையில் கிடைச்சதுனால இன்னைக்கு இந்த புத்தகத்தில் உள்ளதை பண்ணி காமிக்கிறேன். இன்னும் ஒரு 2-3 டிஷ் செலக்ட் பண்ணி வச்சுருக்கேன், கட்டாயம் அதையும் பண்ணி காமிக்கிறேன். இப்போ இதில் தண்ணி ஊற்றிடலாம். கொஞ்சமாக நான் கிட்டத்தட்ட ஒரு 1.5 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதும். ஏன்னா அந்த காய் ரொம்ப நேரம் வேகணுங்கிறது இல்லைங்களே, அதனால் 1.5 கப்பில் வந்து ஒன்றரை கப்புலேருந்து 2 கப் வரைக்கும் தண்ணி ஊற்றினா போதும். அதுக்கு தகுந்த உப்பு, அதோட சோம்புத்தூள். இது ஒரு வேடிக்கையான காம்பினேஷனாக இருக்குது. ஆக்சுவலாக சோம்புத்தூள், சீரகத்தூள், அப்புறம் தயிரும் போட்டு அதுக்கப்புறம் தேங்காய் பாலும் ஊற்றுறது அப்படிங்கிறது. பட் ஆனால் நல்ல ஒரு ஃப்ளேவரும் டேஸ்ட்டும் இருக்குது. சோம்பு வாசனை சில பேருக்கு பிடிக்காது, பட் அது பார்த்துக்கோங்க. இந்த சீரகத்தூள், சீரகம் வீட்டில் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை வறுத்து அரைச்சி அதுவும் இதை வந்து இப்போ மூடி போட்டு நான் வேக விடுறேன். காய் வந்ததுக்கப்புறம் மற்றது நம்ம சேர்க்கணும்.
இப்போ ஒரு கிட்டத்தட்ட ஒரு 7-8 நிமிஷத்துக்கு மேலே ஆகுது. நான் வேக விட்டுருந்தேன். தண்ணியும் வற்றி இருக்கு பாருங்கள். மீடியம் ஃப்ளேமில் வச்சுருந்தேன். உருளைக்கிழங்கு நல்லா வெந்துருச்சு. இனி கேரட்டும் வெந்தாச்சு. சூப்பர். இனி நம்ம வந்து இதில் தயிரை ஊற்றணும், கரம் மசாலா போடணும், தேங்காய் பால் ஊற்றணும். ஓகே, இந்த தயிரை நல்லா சிலுப்பிடலாம். அதோட கரம் மசாலா கொஞ்சமாக, இந்த வாசனை பிடிக்கிறவங்க அதுக்கேற்ற மாதிரி கூட்டி குறைச்சி போட்டுக்கலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த பட்டை, லவங்கம், ஏலக்காய் மூணையும் வந்து இடிச்சோ இல்லை முழுசாவோ நீங்கள் அதை தாளிச்சிக்கலாம். அதில் அப்படி தான் கொடுத்துருக்காங்க. நான் எங்கள் வீட்டில் அதிகமாக வாசனை சாப்பிட மாட்டாங்கங்கிறதுனால நான் அதில் சேர்க்கலை. ஆனால் அந்த செய்முறையும் ஒரு தடவை அதுக்கு தான் சொல்லிட்டேன். இப்போ இது வந்து ஒரு 2 நிமிஷம், ரொம்ப வேணாம் கொதிக்க வேண்டாம், ஜஸ்ட்டு தலை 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 தலைன்னு ஒரு கொதி. அதுக்கப்புறம் நம்ம தேங்காய் பாலை சேர்த்து அதில் இறக்கிடலாம். இப்போ இது கொதிச்சாச்சு. நம்ம தேங்காய் பால் அவங்க பொதுவாக சாதத்துக்கு ஊற்றிக்கும் போது கொஞ்சம் தண்ணியாக தான் போடுறாங்க. நான் மலேசியன்ஸோட கொஞ்சம் பழகுனதுனால பார்த்தீங்கன்னா அவங்க ரொம்ப நம்மள மாதிரி திக்காக பரட்டி வச்சு அந்த மாதிரி இல்லை. சில விஷயங்கள் எல்லாத்தையும் நான் சொல்லலை, சிலது மற்றபடி தண்ணியாக வச்சுக்கிறாங்க. அது இடியாப்பம், சாதம் எல்லாத்துக்கும் தொட்டுக்கிறாங்க. வாங்க, இப்போது இதில் கொஞ்சம் கருவேப்பிலை, இது கொஞ்சம் புளிப்பில்லாத தயிர் எடுத்தீங்கன்னா எலுமிச்சம்பழம் புழிஞ்சிக்கலாம். கொஞ்சம் புளிக்கிற தயிர் இருந்ததுன்னா எலுமிச்சம்பழம் வேண்டாம். எனக்கு இன்னைக்கு லேசாக ஒரு நாள் பழைய தயிர் இருந்ததுனால நான் வந்து எலுமிச்சம்பழம் புழியலை. பிரியப்பட்ட எலுமிச்சம்பழம் புழிஞ்சுக்குங்க, அவ்வளோதான். இப்போ இது ஒரு கொதி, ரொம்ப நேரம் வேண்டாம். இப்போ இது கிளறி விட்டுட்டே ஒரு கொதி, ரொம்ப நேரம் கொதிக்கணும்னு அவசியம் கிடையாது. மேபி ஒரு 1 மினிட், ஒரு நிமிஷம் நல்லா தலை தலை தலைன்னு கொதிச்சதுன்னா போதும். அதுக்கப்புறமா அதை இறக்கிடலாம். இதை அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ போதும். நான் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தை எடுத்துடுறேன். அவங்க ரைஸோடு சர்வ் பண்ணி போட்டிருக்காங்க. ஆக்சுவலாக நான் வந்து முந்தி இடியாப்பமோட தான் கூட தான் சர்வ் பண்ணியிருக்கேன். நீங்கள் ரைஸு, சாதம், அதாவது சாதம், இடியாப்பம் எதோட வேணால் நம்ம சர்வ் பண்ணலாம். இப்போ இதை வந்து வேறு பாத்திரம் மாற்றிட்டு நம்ம வந்து டிஸ்பிளேல வைக்கலாம். அதுக்கு முன்னாடி இன்றைக்கி நான் கட்டியிருக்கிற இந்த புடவை வந்து அப்பவர்ணம்.
அபவர்ணத்தில் வந்து சித்ரா முரளியோட அபவர்ணம் புடவை, அவங்க புடவை கடை வச்சுருக்காங்க இல்லையா, அங்கே நான் வந்து ஆர்டர் பண்ணேன். ஆக்சுவலாக அவங்ககிட்ட சொல்லும்போது நிக்கில், அவங்களோட மகன் நிக்கில் வந்து எனக்கு இதை கிஃப்டாகவே கொடுத்துருந்தது. எனக்கு அவங்க வச்சுருந்த புடவையில் ரொம்ப பிடிச்சது நிறைய புடவைகள். பட் இந்த புடவை வந்து அந்த குழந்தை எனக்கு கிஃப்டாக கொடுத்து விட்டாரு. இது நான் அட்வர்டைஸ்மெண்ட்டுக்காக சொல்லலை, திரும்பவும் அதை சொல்கிறேன், நான் நிறைய இடங்களில் சொல்லியிருக்கேன். பட் அவங்களுக்கு thank பண்ணுறதுக்கு முந்தையெல்லாம் நம்ம வந்து சாதாரணமாக ஃபோன் பண்ணியோ இல்லை லெட்டர் எழுதியோ சந்தோஷம் ரொம்ப நன்றின்னு தான் போடுவோம். பட் இன்றைக்கி இந்த யூடியூப்ல இருக்கிறதுனால ஒரு வீடியோவாக அதை போடும்போது இதையும் சேர்த்து சொல்லலாமே. ஸோ அதனால நான் சொல்கிறேன், ரொம்ப சந்தோஷம். அது கட்டிக்க ரொம்ப எதமாக ரொம்ப நல்லா இருக்குது. So thanks to Nikhil, Chitra, Murali எல்லாருக்கும். அழகான ஒரு புடவை, நல்லா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக என்ஜாய் பண்ணி கட்டிக்கிட்டு இருக்கேன். ஓகே, இதை டிஸ்பிளேயில் வச்சிடலாம். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக நான் கொடுத்துருக்கேன், ஆக்சுவலாக நான் கொடுத்துருக்கேன்னு சொல்லக்கூடாதுங்க, ஒருத்தரோட ரெசிபியை எடுத்து இன்றைக்கி அதை செஞ்சு காமிச்சிருக்கேன். நிச்சயமாக அது நேர்ல உங்களுக்கு பிடிக்கும். அதுவும் அவங்க வந்து சிங்கப்பூர், ஒரு நிமிஷம் நான் திரும்ப ஒரு தடவை அந்த பத்திரி அந்த பேப்பர் இதை பார்த்துடுறேன். பல வருஷங்கள் கிடச்சி இந்த புக்கு கிடைச்ச எக்ஸைட்மெண்ட்டில் நான் பேரை வந்து கரெக்டாக சொல்லலை. The magic of Singapore and South Indian cooking அப்படின்னு கொடுத்துருக்காரு. இதை எழுதினவர் வந்து இங்கே இருக்காங்க. அவர் பேர் ஏ ராமலிங்கம்னு, ஆனால் தே கால் ராமான்னு சொன்னாங்க. ஸோ இது இவரோட புஸ்தகம். பல வருஷங்கள் கிடச்சி இன்னைக்கு நான் செஞ்சு காமிச்சிருக்கேன் இந்த ரெசிபி நிச்சயமாக நல்லாயிருக்கும். இனி அடுத்தும் நான் செஞ்சு காமிக்க ஒரு 4-5 ரெசிபி அவரோடதாக தான் எடுத்திருக்கேன். அது செஞ்சு காமிக்காம என்னென்னு அவ்வளோ நல்லா இருந்தது. நீங்களும் அதை ட்ரை பண்ணிட்டு உங்களோட வேல்யூபிள் கமெண்ட்ஸை கொடுங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.